பாவிகளை ரட்சிக்க பரலோகம் துறந்து பூலோகம் வந்த இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, இரட்சகர் பிறந்தார். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். லூக்கா பத்தொன்பது பத்து. சீறி பாய்ந்து கொண்டிருந்த ஒரு ஆற்றை கடக்க முயன்று கொண்டிருந்த போது வழுக்கி ஆற்றில் விழுந்து விட்டான் ஒரு வாலிபன். ஆற்றின் சீற்றத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் அவன் உயிருக்காக போராடி கொண்டிருந்தான். கரை புரண்டோடும் ஆற்றை கண்டு பயந்தவர்களாய் கரையில் நின்றவர்கள் அவனுக்கு உதவி செய்ய முடியாமல் இருந்தார்கள். இருந்தாலும் அவர்கள் வாய் சும்மா இருக்கவில்லை. பாவம், இப்படி ஒரு பரிதாப முடிவை இறைவன் இவன் தலையில் எழுதிவிட்டாரே, இது விதியின் மேல் நம்பிக்கை உள்ள ஒருவர் கூறிய கூற்று. எப்படியாவது உன் மூக்கை மட்டும் நீருக்கு மேல் வைத்திரு மகனே என்று ஒரு முதியவர் ஆலோசனை. நீச்சல் கற்றிருந்தால் இந்த நிலை வந்திருக்குமா என்று குறை கூறும் இயல்புள்ள ஒரு மனிதர். யார் பெற்ற பிள்ளையோ பாவம், அவன் தாயின் உள்ளம் என்ன பாடுபடும். இது ஒரு பெண்ணின் கூற்று. இவர் மிகவும் கவனமாக ஆற்றை கடந்திருக்க வேண்டும். விழுந்த பிறகு என்ன செய்வது? சலிப்புடன் ஒருவர் கூறினார். அப்பொழுது திடீரென்று அங்கு ஒரு மீனவன் வந்தான். நிலைமையை புரிந்து கொள்ள அவனுக்கு அதிக நேரம் பிடிக்கவில்லை. நீரில் குதித்தான், அவனை மீட்டான். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இதைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் செய்தார். பாவமாகிய ஆற்றில் நாம் மூழ்கி நாம் நரகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது நம்மை தூக்கி கரை சேர்ப்பதற்காக தேவன் இந்த உலகத்திற்கு இரட்சகராக வந்து பிறந்தார். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு வந்தார் என்று நாம் பார்க்கிறோம். பாவம் செய்கிற நாம் ஒவ்வொருவரையும் மீட்டு எடுப்பதற்காக ஆண்டவர் நம்மை தேடி பாலனாக இந்த உலகத்தில் வந்து அவதரித்தார். ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மலேசிய விமானம் கடலுக்குள் சென்றது. அதை தேடியும் அவர்கள் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் இழந்து போனதை தேடவும் கண்டுபிடிக்கவும் ஆண்டவர் தனது ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்திற்கு பாலகனாக கொடுத்து அவர் இந்த உலகத்தில் அநேக மக்களை அவர்களுடைய இழந்து போன காரியங்களை மீட்டெடுப்பதற்காக இந்த உலகத்திற்கு வந்த திருநாள் தான் கிறிஸ்துமஸ் பண்டிகையாக நாம் ஆசரித்து வருகிறோம். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் தான் மனுஷகுமாரன் உலகத்திற்கு வந்திருக்கிறார். எத்தனையோ விதமான நற்செய்திகள் உலகம் முழுவதும் கூறப்பட்டாலும் இன்னும் அறிந்திருக்கிறது சிலர் மாத்திரமே. இன்னும் ஆண்டவரை தேடாத அநேகர் காணப்படுகிறார்கள். அவர்கள் எல்லாரையும் ரட்சிப்பதற்கு ஆண்டவர் இந்த உலகத்திற்கு வந்தார். அந்த மலேசிய விமானத்தை தேடும்போது அந்த கடலுக்கடியில் உள்ள ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்தது எட்டு சதவீதம். இன்னும் தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் கடலுக்கடியில் உள்ள பொக்கிஷங்களை அவர்கள் கண்டுபிடிக்கவில்லை. அதே போலத்தான் இந்த உலகம் முழுவதும் உள்ள மக்கள் ஆண்டவரை இன்னும் கண்டு கொள்ளாமல் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இழந்து போனவர்களை தேடவும் ரட்சிக்கவுமே இயேசு கிறிஸ்து பாலகனாக இந்த உலகத்தில் வந்துதித்தார். நாம் அவரை கண்டடைவோம், அவரை ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொள்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, பாவிகளை ரட்சிக்க நீர் இந்த உலகத்திற்கு வந்தீர் ஏசப்பா. பாவ ஆற்றில் கரை புரண்டு போகின்ற பாவ வெள்ளத்தில் சிக்கி தவிக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரை மீட்டெடுப்பதற்காக நீர் இந்த பாலகனாக பந் வந்து பிறந்தீர் ஏசப்பா. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரனாக இந்த உலகத்திற்கு வந்தீர். அதை உணர்ந்தவர்களாய் நாங்கள் ரட்சிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளவும் அநேகருக்கு உம்முடைய அன்பை பறைசாற்றவும் எங்களுக்கு அனுகிரகம் செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.